ஐம்பத்து ஒன்று சக்தி பீடங்கள் தோன்றிய வரலாறு தெரியுமா? ஒருமுறை தட்சன் தான் நடத்தும் யாகத்திற்கு தன் மகள் தாட்சாயணி மற்றும் மருமகன் சிவனை அழைக்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட தாட்சாயணி தன் தந்தை தக்ஷன் இடம் சண்டை போடுகிறார். இந்த யாகத்திற்கு என் கணவர் ஈசனை ஏன் அழைக்கவில்லை என்று கோபமாக கேட்க, அதற்கு தக்ஷன் அலட்சியப்படுத்துகிறார். இதனால் கோபம் கொண்ட தாட்சாயினி, இனி எப்படி யாகம் நடக்கும் என்று கூறி அந்த இடத்தில் தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறாள். இதை அறிந்த சிவபெருமான் கோபம் கொண்டு தாட்சாயணியை தன் உடம்பு மீது சுமந்து கொண்டு ஈரேழு உலகத்தையும் வலம் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுகிறார். அவரது கோபத்தை தணிப்பதற்காக நாராயணன் தன் கையில் இருந்த சக்கரா யுத்தத்தால் பார்வதியின் உடலை ஐம்பத்தொன்று துண்டுகளாக்கிவிட அவை வெவ்வேறு இடங்களில் வீசப்படுகின்றன. அதன் பின்னர் சிவபெருமான் சாந்தமடைகிறார். அவ்வாறு சக்தி விழுந்த ஐம்பத்து ஒன்று.